ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா பிலிப்பியர் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பாருங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அப்ப கவலை மனுஷனா இருந்தா கவலை வரும். ஆனா அந்த கவலைக்கு அந்த கவலையே ஜெப குறிப்புகளாய் விண்ணப்பங்களாய் ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் அதை கேட்டு ஏற்ற வேளையிலே உங்கள் காரியங்களில் அற்புதம் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். அதை விட்டு நாம க கவலைப்பட்டு அதில் மூழ்கி போயிடக்கூடாது. அதையே ஜெப குறிப்புகளாய் விண்ணப்பங்களாய் மாற்றி தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏற்ற வேளையிலே அற்புதம் செய்வார். யாரும் இல்லா நேரத்தில் நான் தவித்த நேரத்தில் இயேசு எந்தன் பக்கம் வந்தாரே. சோர்ந்து போன நேரத்தில் கலங்கி நின்ற வேளையில் இயேசு எந்தன் கை பிடித்தாரே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்கப்பா. ஆண்டவரே, அவங்க பாரங்கள் கவலைகள் எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு ஆண்டவரே விண்ணப்பங்களை ஆண்டவரே அப்பா ஜெபங்களை உமக்கு தெரியப்படுத்தட்டும். கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.